தமிழக சட்டசபையில் நாளை தாக்கல் செய்யப்படும் இடைக்கால பட்ஜெட்டில் புதிய அறிவிப்புகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக சட்டசபையின் இந்த ஆண்டின் முதல் கூட்டம் கடந்த மாதம் 20ஆம் தேதி ஆளுநர் உரையுடன் தொடங்கியது. தொடர்ந்து 22ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதமும் முதலமைச்சர் ஸ்டாலினின் பதில் உரையும் இடம்பெற்றது. அத்துடன் அப்போதைய கூட்டத்தொடர் நிறைவடைந்த நிலையில் 2026 2027ஆம் ஆண்டுக்கான இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்வதற்காக தமிழக சட்டசபை நாளை மீண்டும் கூட இருக்கிறது. காலை 9:30 மணிக்கு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். வழக்கமாக தாக்கல் செய்யப்படும் பட்ஜெட் ஒரு நிதியாண்டு முழுமைக்கும் திட்டமிடப்பட்டு தாக்கல் செய்யப்படும். ஆனால் இந்த முறை சட்டசபை தேர்தல் வருவதால் குறுகிய கால செலவுக்கான இடைக்கால பட்ஜெட் மட்டுமே தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. பட்ஜெட்டில் சிறுபான்மையினரையும் இளைஞர்களையும் கவரும் வகையில் முக்கிய அறிவிப்புகள் இடம்பெறும் என்றும் கூறப்படுகிறது.